மேல் மாகாண சபையினுடைய ஆட்சிக்காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவுக்கு வரவுள்ளது.
ஆளுநர்களின் அதிகாரத்திற்குள் கொண்டுவரப்படும் 8வது மாகாண சபை இதுவாகும். கிழக்கு, வடமத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாண சபைகளின் ஆட்சிக்காலம் 2017ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. வடமேல், மத்திய மற்றும் வடமாகாண சபைகளின் ஆட்சிக்காலம் 2018ஆம் ஆண்டுடன் நிறைவுக்கு வந்தது. தென் மாகாண சபையின் ஆட்சிக்காலம் கடந்த 10ஆம் திகதியுடன் நிறைவு பெற்றது. 9 மாகாணங்களில் மீதமாக உள்ள ஊவா மாகாணத்தின் ஆட்சிக்காலம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நிறைவுக்கு வரவுள்ளது. தொடர்ச்சியாக காலம் தாழ்த்தப்பட்டு வருகின்ற மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பு உள்ளதா?
පළවෙනි සැරේ කල් දාගත්තා 3න් 2 අරගෙන. අද එහෙම කරගන්න බෑ.
3-2 பெரும்பான்மையை பெற்று காலத்தினை பிற்போட்டனர்.
ඒවා කල් දාන්න බැරි. දැන් වෙනත් වෙනත් කරුණු ඉදිරිපත් කරමින් සීමා නිර්ණායකයන් ගැන කතා කරමින් මේ අවස්ථාවක් තියෙනවා නම් හෙට හරි ඡන්දෙ.
இப்பொழுது அதனை செய்ய முடியாது. தற்பொழுது எல்லை நிர்ணய பிரச்சினையை முன்வைத்து காலத்தை கடத்துகின்றனர். தேவை இருந்தால் நாளைக்கும் தேர்தலை நடத்த முடியும். தேர்தலை இந்த முறையில் நடத்துவோம் என ஆளும் கட்சியினர் தெரிவிப்பார்களாயின் எதிர்க்கட்சி என்ற ரீதியில் ஏதேனும் நாம் அனைவரும் ஒன்றாக கையை உயர்த்துவோம்.
විපක්ෂය හැටියට යම් කිසි විදිහේ අවස්ථාවක ආණ්ඩු පක්ෂය කියනවා නම් මේ පනත මේ ආකාරයෙන් කරලා මැතිවරණය දෙන්න කියලා අපේ ඉන්න සියලු දෙනා අත් දෙකම උස්සනවා.
நாங்கள் தான் தேர்தலை கோருகின்றோம். ஆனால் தேர்தலை முதலில் காலம் தாழ்த்துவது அவர்கள்தான்.
ඒ ගැන තර්කයක් නැත්තේ. අපිනේ ඡන්ද ඉල්ලන්නේ. ඡන්ද කල් දාන්නේ අයනේ.
පළාත් සභා මැතිවරණ එන්නේ නැහැ.
மாகாண சபை தேர்தல் வரப்போவதில்லை.
පළාත් සභා මැතිවරණ එන්නේ ජනාධිපතිවරණය තියලා පාර්ලිමේන්තු මැතිවරණ තිබ්බයින් පස්සේ.
ஜனாதிபதி தேர்தலை நடத்தி பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தியதன் பின்னர் தான் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும்.
නීතිය අනුව පරණ ක්‍රමයට යන්න නම් තුනෙන් දෙකක් ගන්න ඕන පාර්ලිමේන්තුවේ.
சட்டத்தின் பிரகாரம் மீண்டும் பழைய முறைக்கு செல்வதாயின் பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையை பெற வேண்டும்.
එහෙම නැත්නම් දැනට තියෙන තත්ත්වය අනුව සීමා නිර්ණය වාර්තා අවසන් වෙලා නම් මැතිවරණ තියන්න හැකියාවක් නැහැ.
அவ்வாறில்லையாயின் தற்போதுள்ள நிலையில் எல்லை நிர்ணய அறிக்கை நிறைவு பெறவில்லை.
එහෙම නැත්නම් දැනට තියෙන තත්ත්වය අනුව සීමා නිර්ණය වාර්තා අවසන් වෙලා නම් මැතිවරණ තියන්න හැකියාවක් නැහැ.
தேர்தலை நடத்துவதற்கு சாதகமான காரணிகள் எதுவுமே இல்லை.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்த கருத்தினை கெஹலிய ரம்புக்வெல்லவின் கருத்துடன் நாம் சற்று முன்னர் ஒளிபரப்பியிருந்தோம். பாராளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெல்ல பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்காரின் கருத்துக்கு தொலைபேசியூடாக மீண்டும் கருத்து தெரிவித்திருந்தார்.
මරික්කාර් වැනි අපි බොහොම ගරු කරන අපේ තරුණ මේ මං හිතන්නේ අලුතෙන් ආපු මන්ත්‍රීවරයෙක් නේ.
நாம் மதிக்கும் புதிய இளம் அரசியல்வாதி ஒருவரை மரிக்கார். அவ்வாறான விடயங்களை கூறுவதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
එතුමාට අපේ අවස්ථාවක් දෙන්න ඕනේ වගේ කතා කියන්නේ.
அவ்வாறு கூறுபவர்கள் பலர் உள்ளார்கள் அல்லவா?
ඉතින් එහෙම කියන අය ගොඩක් ඉන්නවනේ.
அது தொடர்பில் எமக்கு பிரச்சனை இல்லை. அவ்வாறான தீர்மானங்களை நீங்கள் எடுப்பீர்களா என்றே நான் கேட்கிறேன்.
ඒ ගැන අපේ ගැටලුවක් නෑ. නමුත් එහෙම තීන්දුව ගන්නවද කියලා මං අහන්නේ. ඔබතුමාලා මාධ්‍ය කරුවන් හැටියට දන්නවා.
தேர்தல் எப்போது நடைபெறும், ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு நடத்துவார்கள் என ஊடகவியலாளர்கள் என்ற ரீதியில் நீங்கள் அறிவீர்கள்.
මැතිවරණ තියන්නේ කොයි කාලෙද, මැතිවරණ ජනාධිපතිවරණ තියන්නේ කොහොමද කියලා ඉතින් එතුමා දන්නේ නෑ. ඒ ගැන ඔය කතන්දර මොනවත් එපා.
அவர் இது தொடர்பில் அறிய மாட்டார். அவ்வாறான கதைகள் தேவையில்லை.
මරික්කාර් මහත්තයා මං හිතන්නේ මට දැන් මතක් වුණේ අර මම ඉන්න පාර්ලිමේන්තුවේ.
மரிக்கார் என்ற ஒருவர் பாராளுமன்றத்தில் உள்ளமை தற்போது எனக்கு நினைவுக்கு வந்தது. தேர்தல் தொடர்பில் தீர்மானிப்பது நீங்கள் அல்ல என்பதை அந்த குழுவினருக்கும் அவருக்கும் நாம் கூறுகிறோம்.
එතුමාට ඒ කණ්ඩායමට අපිට කියන්න තියෙන්නේ මැතිවරණ තීන්දුව කරන්නේ ඔබතුමාලා නෙමෙයි. රනිල් වික්‍රමසිංහ සහ ඔහුගේ සහචරයන් වන සාගල, මංගල, මලික් ඔය කුස්සි කැබිනට් එක.
ரணில் விக்ரமசிங்க, சாகல மங்கள மலிக் போன்றவர்கள் உள்ள சிறிய அமைச்சரவை தேர்தலுக்கு பயப்படுகிறது.